Media 7 செய்திகள் வாசிப்பவர் கேத்ரின் ஜான். கோவை உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பால பணிக்காக கரும்புக்கடை பகுதியில் கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட 86வது வார்டில் உள்ள ஆக்கிரமிப்புகள் இன்று அகற்றப்பட்டன. கோவை மாநகராட்சி நகர திட்டமிடல் அதிகாரிகள் முன்னிலையில் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. இது குறித்து கோவை மாநகராட்சி நகர திட்டமிடல் அதிகாரி ஒருவர் கூறுகையில், 42 கட்டிடங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகள் இன்று அகற்றப்பட்டன. இதில் சில கட்டிடங்களின் முன்பகுதிகள் மட்டும் அகற்றப்பட்டுள்ளன. அதேபோல் 10 வீடுகள் முழுமையாக அகற்றப்பட்டுவிட்டன. அவர்களுக்கு ஏற்கனவே குடிசை மாற்று வாரிய அதிகாரிகளால் வீடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்கிரமிப்புகளை அகற்றும் முன் முறையான அறிவிப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. மக்கள் ஒத்துழைப்புடனேயே ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன என்றார். பாதுகாப்பு பணிக்காக 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தனர். மேலும் ஆக்கிரமிப்புகளை அகற்ற 2 ஜெ.சி.பி. வாகனங்கள், ஒரு டிராக்டர் பயன்படுத்தப்பட்டன.
வீரலி கோயம்புத்தூர் கரும்புக்கடை பகுதியில் இன்றைக்கு ஆக்கிரமிப்பு அகற்றுவது என்ற பெயரில் அரசாங்கத்துறையிலிருந்து ஆக்கிரமிப்பு அகற்றக்கூடிய நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு அரங்கேற்றிட்டு இருக்காங்க. இதில் மிகப்பெரிய அநியாயம் மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. எந்த அளவுலன்னு சொன்னால், கோவை கரும்புக்கடை பகுதிங்கிறது 86வது வார்டும் 75வது வார்டும் உள்ளடக்கிய இரண்டு பகுதிகள் சேர்ந்திருக்கு. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்லி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்பாகவே அரசாங்கத்துறையில் இந்த விஷயத்தை ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு சொல்லி ஒவ்வொரு பள்ளிவாசல் நிர்வாகமும் ஒவ்வொரு வீட்டு உரிமையாளர்களுமே இதற்காக வேண்டி குரல் கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த அடிப்படையில் அரசாங்கத்தில் பல மனுக்கள் கொடுக்கப்பட்டு இதற்காக வேண்டி சர்வே எடுக்கப்படுதுன்னு சொல்லி மக்கள் வந்திருந்தாங்க. இதில் என்ன விஷயம்னு சொன்னால், ஒவ்வொரு வீட்டுக்காரங்களுமே கிட்டத்தட்ட 1971லேருந்து அதற்கான மதர் டாக்குமெண்ட்டோட இந்த பகுதிகளில் தன்னுடைய உடைமைகளை வாங்கியிருக்கக்கூடிய விஷயம் இருக்கு. ஆனால் 1971, 74, 79, 81, 84ன்னு சொல்லி கிட்டத்தட்ட 5 டாக்குமெண்ட்கள் மதர் டாக்குமெண்ட்ல இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட் வந்து இன்னைக்கு வந்து மார்க் பண்ணப்பட்ட மார்க்கிங் வந்து மாறுபட்டிருக்கு. அவங்க வந்து 1950க்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சர்வே ரிப்போர்ட்டை கொண்டு வந்து இந்த பகுதிகளில் மார்க்கிங் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பெருமாறியான ஏறக்குறைய 20,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்கே வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 1950னுடைய சர்வே ரிப்போர்ட்டை கொண்டு வந்து மார்க் பண்ண அடிப்படையில் பார்த்தோன்னு சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒருத்தர் கையில் இருக்கக்கூடிய தன்னுடைய உடைமைக்கான டாக்குமெண்ட்ல இருந்து 20 அடி 30 அடி உள்ள போகுது. அப்படி பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொருத்தருடைய முழுமையான டாக்குமெண்ட்டும் வந்து முழுமையான உடைமைகளும் இங்கே முழுமையாக பறிபோகக்கூடிய நிலைமை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இதை குறித்து அரசு அதிகாரிகளிடத்துல சொன்னபோது அவர்கள் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த டாக்குமெண்ட் வச்சு தான் சர்வே ரிப்போர்ட் வச்சு தான் நாங்கள் வந்து மார்க் பண்ணுவோம்னு சொல்றாங்க. ஆனால் இதற்காக வேண்டி இந்த கரும்புக்கடையில் கூடப்பட்டிருக்கக்கூடிய சில கரும்புக்கடை மேம்பாட்டு குழு என்று சொல்லக்கூடிய சில நபர்களுடைய திட்டம் என்பது இங்க வந்து என்ன இருக்குன்னு சொன்னா, பாதிக்கப்பட பாதிக்கப்படக்கூடிய உரிமையாளர்களிடமிருந்து எந்த விதமான கருத்து கேட்போ அல்லது இவர்கள் தரப்பு நியாயத்தையோ கேட்கவே படலை. இவர்கள் அந்த பகுதி அவர்களுடைய பகுதிக்காக வேண்டி மட்டும் சுத்தப்படுத்தப்பட்டா போதும் என்ற அடிப்படையில் அவருடைய உரிமை முழுமையாக நேரடியாக பறிக்கப்படக்கூடிய நிலைமை இந்த பகுதியில் நடந்துட்டு இருக்கு. இதை வந்து தட்டி கேட்பதற்காக வேண்டி இந்த பொதுமக்கள் கூடுகின்ற பொழுது அவர்கள் அமைப்புகளாகவும் அந்த குழுக்களாகவும் இன்னைக்கு வந்து அவர்கள் மீதான அவர்கள் அடக்குமுறைகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்பதற்காக வேண்டி மக்கள் வந்தால் இந்த பகுதிகளில் 86வது பகுதி மட்டுமே அசல்ல வந்து இன்னைக்கு வந்து ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுவதாக சொல்லப்படுது. ஆனால் சாரமேடு சாலை என்பது 86 மற்றும் 75வது பகுதி உள்ளடக்கிய பகுதி. உண்மையிலேயே மிக அதிகமான நெருக்கடி இருக்கக்கூடிய பகுதி எங்க இருக்குன்னு சொன்னா 86வது பகுதியை தாண்டி 74வது 75வது வார்டு ஆரம்பிக்கக்கூடிய பகுதியில் தான் உண்மையான நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அதை அகற்றுவதற்காக வேண்டி அரசு துறை அதிகாரிகளிடத்திலோ அல்லது இதை முன்னெடுக்கக்கூடிய குழுவிடமோ சொல்லப்பட்டால் அதற்கு அவர்கள் முன்னுரிமை கொடுப்பதில்லை. முழுமையாக 86வது பகுதி மட்டுமே கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கு முன்னால் மார்க் செய்யப்பட்டது. அப்போதே மக்களிடத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டது. அந்த எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய வகையிலே நாம் வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் பேசுகின்ற மக்கள் அரசு அதிகாரிகளிடத்தில் பேசுகின்ற பொழுது அதற்கு அவர்கள் முன்னுரிமை கொடுக்கப்படுவதில்லை. வெறும் 86வது வார்டு பகுதியினுடைய ஆக்கிரமிப்பு மட்டுமே அகற்றப்படுது. இதில் குறிப்பாக ஒவ்வொருவரும் கிட்டத்தட்ட 1970களிலே வாங்கப்பட்ட மதர் டாக்குமெண்ட் இருந்தும் கூட அவர்களுடைய நில உரிமைகள் இங்கே பறிக்கப்படக்கூடிய விஷயம் இருக்கு. இதை வந்து கேட்பதற்காக வேண்டி ஒவ்வொருவரும் தன்னுடைய வீட்டுகள் முன்னால தன்னுடைய குடும்பத்தோடு தன்னுடைய உரிய டாக்குமெண்ட், அவருடைய டாக்குமெண்ட், அதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய 5 மதர் டாக்குமெண்ட்கள் இதை வச்சுட்டு வந்து தன்னுடைய கோரிக்கைகளை வைக்கிறாங்க. ஆனால் அதை அரசு தரப்பு வந்து காது கொடுக்க தயாராக இல்லை. இது யாரோ ஒரு சிலருடைய நன்மைகளுக்காக வேண்டி, ஏதோ ஒரு சிலருடைய பினாமிகளுடைய நன்மைக்காக வேண்டி இந்த இடத்துல மக்களுடைய உரிமைகள் நேரடியாக அந்த சொந்த சமூகத்தினுடைய மக்கள் மீது, அந்த சமூகத்தினுடைய மக்களுடைய உரிமைகளை வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவர்களே வந்து இன்னைக்கு பறிக்கக்கூடிய விஷயம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதை குறித்து வந்து ஒவ்வொரு மக்களும் மிகப்பெரிய மனக்குமுறலோடு இன்னைக்கு இருக்காங்க. உண்மையிலேயே ஒரு நம்ம மனிதனுடைய அடிப்படை உரிமைங்கிறது அவனுடைய நிலம், பணம் கொடுத்து வாங்கப்பட்ட அந்த நிலம் இன்றைக்கு கண்கூடாக சில அதிகார வர்க்கத்தின் மூலியமாக அது வந்து பறிக்கப்படக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதை வந்து மக்கள் வந்து ஒவ்வொருவரும் மிகப்பெரிய மனவேதனையோடு இன்னைக்கு அதை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க.